இது எல்லாம் அப்படியே வரிசையாக ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே வரும்போது ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அவர் வந்து திருப்பரங்குன்றம் வர்றார். திருப்பரங்குன்றம் அவருடைய ஆதரவாளர்களோட வந்து அப்பவும் அவரை தடுத்து நிறுத்துறது யாருன்னா காவல்துறை தான். அங்கேயும் வந்து பாஜகவோ இந்துக்களோ கிடையாது, இந்து அமைப்புகளோ கிடையாது. அவரை தடுத்து நிறுத்துவது காவல்துறை. அவரும் வந்து என்ன சொல்றாரு, நாங்க வந்து மேல ஆடு கோழி எல்லாம் பலியிடுறதுக்கு எங்களுக்கு பழக்கம் இருக்கு, நீங்க எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு காவல்துறையோட அவர் தான் சண்டை போடுறாரு. அதை வந்து அவரே பதிவும் பண்ணியிருக்காரு. காவல்துறை அனுமதி மறுக்கிறாங்க. சரி, நாங்க மேலே போய் தானே வந்து பலியிடக்கூடாது, ஆனா சமைச்ச உணவை எடுத்துட்டு போகலாம் இல்லை அப்படின்னு காவல்துறை கிட்ட சொல்லிட்டு அவங்க அதற்கும் தயாரா வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க நேராக மேலே மலைக்கு மேலே எடுத்துட்டு போயிட்டு மலையில உட்கார்ந்து அசைவ உணவு சாப்பிட்றாங்க. அந்த அசைவ உணவை சாப்பிட்டுட்டு அதையும் ஃபோட்டோ எடுத்து போட்டு மறுபடியும் கீழே வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்துட்டு அதை வந்து தன்னுடைய வலைதள பக்கத்தில், சமூக வலைதளத்தில் பதிகிறார். நான் இந்த மாதிரி திருப்பரங்குன்றம் போனேன், என்னை காவல்துறை தடுத்து நிறுத்தியது. எந்த இடத்துலையும் வந்து பாஜகவோ இந்து அமைப்புகளோன்னு அவர் சொல்லலை, காவல்துறை தடுத்து நிறுத்தியது. அப்போ நீங்கள் காவல்துறை கிட்ட நான் வந்து கேட்டேன், நீங்க வந்து மேலே போய் பலியிடக்கூடாதுன்னு தானே சொல்றீங்க, அப்ப சமைச்ச உணவை எடுத்துட்டு போலாம் இல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு மேலே சமைத்த உணவை எடுத்துக்கொண்டு சென்று நண்பர்களுடன் உணவருந்தினோம், உணவு அருந்தினார்கள், அவர்கள் சாப்பிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருந்தார்.